எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் சனிக்கிழமை இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் ஏழாம் நாள் வளர்ப்பிறை. இன்றைய நாள் மூன்றாம் பிறை பார்ப்பது நன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய திதி பன்னிரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை அமாவாசை, பின்பு பிரதமை திதி. யோகம் இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை பரிகம், பின்பு சிவ நாம யோகம். இன்றைய கரணம் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை நாகவம். இன்றைய நாகவ கரணத்தை அடுத்தது கிம் திஸ்கணம் கரணம். இன்றைய நட்சத்திரம் மக நட்சத்திரம், சந்திராஷ்டம நட்சத்திரம் கும்பம் ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன் புதன், சிம்மத்தில் சந்திரன் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான நல் விஷயங்களை சற்று சிந்திப்போம். அதாவது அமாவாசை நேற்றைய மதியம் வந்ததால் இன்றைய மதியத்துடன் அமாவாசை முடிகிறது. இப்போது மூன்றாம் பிறை இன்றா நாளையா அப்படிங்கிற ஒரு கணிப்பு உங்களுக்கு இருக்கும். இன்று பார்ப்பதே சிறப்பு. ஏன்னா இன்றுதான் மூன்றாம் பிறை. நேற்று வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ இன்னைக்கு மூன்றாம் பிறையா வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அமாவாசை முடிந்து வருகின்ற நாட்கள் எல்லாமே சிறப்பான நாட்கள் தான். வளர்பிறைங்கிறது மூன்றாம் பிறைங்கிறது இன்னும் அது அதி சீக்கிரமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதொரு வாய்ப்புகள் உண்டு. பிறை தெரியாதவர்கள் கூட தெரிந்ததை போல எண்ணிக்கொண்டு நம்முடைய வேண்டுதலை வைக்கும்போது மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த நாளில் உங்களுக்கு.
மேஷ ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய நாளாக இருந்த போதிலும் நீங்கள் வேறு வகையான செயல்களில் ஈடுபடாமல் உங்கள் எண்ணத்தை ஒரு நேர்பட செய்தால் வெற்றி நிச்சயம். வெளிவட்டார பழக்க வழக்குகளில் இருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள் உங்களை வந்து சேரும். ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து மகிழ்ச்சியான நாளாக இருந்த போதிலும் சில கவலைகளால் மன இறுக்கத்திற்கு தள்ளப்படுவீர்கள். பிரதமை பாட்டியம்ன்ற மாதிரி ஒரு மனசுக்குள்ள போகும். இல்லை, இந்த நாளும் நல்ல நாள் தான். நீங்க புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம், வெற்றி நிச்சயம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் மிதுனத்தை பொறுத்த மட்டும் குரு வந்து உங்க ராசிக்குள் இருக்கிறது வந்து உங்களை பக்தி நெறிக்கு வழிகாட்ட காத்திருக்கிறது. அதனால இந்த நாள் உங்களுக்கு ஒரு விசேஷமான ஒரு நாள் இன்று உங்களுக்கு. கடக ராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு நாள். மகிழ்ச்சி உண்டு, பரிசுகள் உண்டு, கவலையின்றி மன சந்தோஷத்தோடு வாழக்கூடிய ஒரு அமைப்பு இன்று உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ராசிக்குள்ள சந்திரன் வந்து மனசுல எதுவும் குழப்புறாரு, ஒரு டென்ஷன் ஏற்படுத்துறாருன்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை, சந்திரன் வருவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதா வந்திருக்கிறது. இந்த சந்திரனும் சூரியனும் கேதும் இணைந்து சில நாட்களுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை தர காத்திருக்கின்றது. தந்தை உறவு, தமையன் உறவு, குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்தீங்கன்னா இந்த நாள் நன்மையும் ஏற்றமும் கிடைக்கும். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து மிக சிறப்பான நாள். எப்போதுமே ஒரு மகிழ்ச்சி கடல்ல இருப்பீங்க, சந்தோஷத்துல இருப்பீங்க, ஒரு வெற்றி கடல்ல இருப்பீங்க. ஏன்னா வந்து உங்களை சுத்தி எல்லாமே நன்மைகள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு, நன்மைகளோடு தான் இருப்பீங்க. பிள்ளைகளை பத்தி கவலை தேவையில்லை, மகிழ்ச்சியா இருப்பீங்க. உங்க கல்வியில நீங்க வெற்றி பெறுவீங்க. பட்டம் பாராட்டு, வேலை வாய்ப்புகள்ல புதுசா போறதுக்கு மிகுந்த ஒரு வாய்ப்பு உண்டு உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாளாக இருந்த போதிலுமே நிறைய உதவிகள் நமக்கு தேவைப்படுது. வெளியில வட்டார பக்கம் தேவைப்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். அந்த உதவி நம்மை வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவா இருந்தது. இந்த நாள் அதற்கான ஒரு நாள். ஏற்றமும் மாற்றமும் உங்களை வந்து சேரும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கல் மிகுந்த வாழ்க்கையில சிக்கலை விடுவிக்கின்ற அமைப்பு உங்களுக்கு உண்டு இன்னைக்கு. அப்ப சிக்கல் விடுவி விடுவிக்க முடியுமா அப்படின்னா விடுவிக்க முடியும். ஏனால் கவனம் பணி செய்யும் இடத்தில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தா விருச்சிகத்தை சூப்பரா கையாளலாம். அது மாதிரி இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான யோகரமான ஒரு நாள் இன்று உங்களுக்கு. தனுஷு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால வந்து கவனம் எச்சரிக்கையா இருக்கணும். மனசஞ்சலங்கள் உண்டு, சில நோய் தொந்தரவுகள் வந்து நீங்கும், பயந்துக்க வேணாம். இருக்கிறத வச்சு கரெக்டா நடத்துனீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக அமையும். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ரெண்டு நாட்களாக இருந்த விஷயங்கள்லாம் மாறி இந்த நாள் கொஞ்சம் மாற்றம் உண்டு. சந்திராஷ்டமம் விலகியாச்சு, மன சந்தோஷமா இருக்கலாம். செய்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு உங்களுக்கு இன்று. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரையில இதனால வந்து ஒரு சிறப்பான நாள், யோககரமான நாள், மகிழ்ச்சி சந்தோஷங்கள்லாம் உண்டு. இந்த நாள்ல உங்கள் திறமை பளிச்சுன்னு மேம்படும். ஒரு ஒரு மதிப்பு மரியாதை நீங்கள் இருக்கும் இடத்தில் கூடக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்று உங்களுக்கு. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள், யோகமான ஒரு வாழ்க்கை, மகிழ்ச்சியான ஒரு விஷயம் எல்லாமே இருக்கு. இந்த சனி உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்களையும் சாதனைகளையும் செய்ய வைப்பார். செய்து செய்தால்தான் வருங்காலங்களில் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்திருக்க வேண்டிய வேலைகளை செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. எப்போதுமே பிள்ளைகள் வகையில் ஒரு கவனமா இருக்கணும். கணவன் மனைவி, கணவனுக்குள் மனைவி, மனைவிக்குள் கணவன்ற விஷயத்துல வந்து கவனம் எச்சரிக்கையும் தேவை. வெளி வட்டார பழக்க வழக்கங்களை மிக மிக கவனமா இருக்கணும். யாரும் நல்லவங்களும் இல்லை, யாரும் கெட்டவங்களும் இல்லை. மீனத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு பயணிப்பது மிக நன்று. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.